நம்ம ஃபாலோவர்ஸ் அதிகமா கேட்ட கேள்வி, உங்க கம்பெனி எங்க லொக்கேட் ஆயிருக்கு, உங்க கம்பெனிக்கு எந்த வழியா வரணும்?
இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க
நம்ம கம்பெனி சேலம் டிஸ்ட்ரிக்ட் மேட்டூர் டேம்ல இருந்து மைசூர் போற மெயின் ரோட்லயே எக்ஸாக்டா லெவன் கிலோமீட்டர்ஸ்ல கொளத்தூர் செக் போஸ்ட்ன்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம கம்பெனி என்ட்ரன்ஸ்லயே நம்மளுடைய அழகான ஆபீஸ் ரூம் அமைஞ்சிருக்குங்க. இங்கிருந்து தாங்க டெய்லியும் நீங்க பாக்குற வீடியோஸை ரெடி பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீம். நம்ம கம்பெனியை அரை ஏக்கர் பரப்பளவுல அமைச்சிருக்குங்க. இந்த இடத்துல ரா மெட்டீரியல் ஸ்டாக் பண்ற மாதிரி இடமும், இந்த இடத்துல பிரிக்ஸை ஸ்டோர் பண்ண தேவையான ஸ்டாக் பாயிண்ட்டையும் ரெடி பண்ணியிருக்குங்க. இந்த ஷெட் ஒர்க்குள்ள மிஷினரிஸும், இந்த ஷெட்டுக்கு கீழே நம்ம டெய்லியும் ஒர்க் பண்ற பிரிக்ஸை ஏர் கியூரிங்காக வச்சிருக்கக்கூடிய இடம் தாங்க இது. நம்ம கம்பெனியில ரெண்டு ஷிஃப்ட்ன்ற விதத்துல ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஆயிரம் கல்லுன்னு மொத்தம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கல் மேனுஃபேக்சர் பண்றோங்க. நம்ம கம்பெனியில மேனுஃபேக்சரிங் டீம்ல எட்டு பேரும், மேசன் டீம்ல ஆறு பேரும், டிரான்ஸ்போர்ட் டீம்ல ரெண்டு பேரும், மார்க்கெட்டிங் டீம்ல ஒருத்தரும், மொத்தம் பதினேழு ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்றாங்க. நம்ம கம்பெனிக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸை கொண்டு வர வண்டியும் பிரிக்ஸை டிஸ்பேச் பண்ற வண்டியும் இதுதாங்க. இங்க நம்ம கம்பெனியில மேனுஃபேக்சர் ஆகிற இன்டர்லாக் பிரிக் சேலம், ஈரோடு, நாமக்கல், தருமபுரி இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்ல இருக்கிற மக்களுக்கு டிஸ்பேச் பண்ணி இன்டர்லாக் பிரிக்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு வராங்க.